Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நவகிரகங்களோட மந்திரங்களை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நவகிரகங்களோட மந்திரங்களில் இன்னைக்கு சந்திரனோட மந்திரம். ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் தரக்கூடிய சந்திரனின் மந்திரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நேற்றைய பதிவில் நவகிரகங்களில் சூரியனை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு சந்திரனை பற்றி பார்க்க போகிறோம். சந்திரனுக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது பௌர்ணமி, அமாவாசை ஆகிய தினங்களில் நீங்கள் சந்திரனை வழிபட்டு வர உங்களோட மனக்குழப்பம் நீங்கி நிம்மதி உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மனோகாரகனான சந்திரனை வழிபடும் போது நம் மனம் தெளிவு பெற்று நாம் செய்யக்கூடிய செயலில் ஒரு நேர்த்தி ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மன அமைதியும் அழகு பெறவும் சொல்லக்கூடிய மந்திரங்கள் உங்களோட ஆரோக்கியம், செல்வ வளம் அனைத்துக்குமான மந்திரங்கள் தான் வந்துட்டு இருக்க பதிவில் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு பௌர்ணமி தினங்கள்ல, அமாவாசை தினங்கள்ல, அது மட்டும் இல்லாமல் சந்திரனுக்கு உகந்த தினமான திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இதை சொல்லிட்டு வர உங்களோட ஆரோக்கியம் மேன்மை அடையும், செல்வ வளமும் மிகுதி அடையும். சொல்லிட்டு வருவீங்க தானே? பதிவில் வரக்கூடிய மந்திரத்தை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு அந்தந்த தினத்துல சொல்லி பழகுங்க. கண்டிப்பா சந்திரன் உங்களுக்கு அருள் புரிவார். சந்திர பகவானை வணங்குறதுனால அவர் மட்டும் அருள் புரியறதில்ல, அவரோட கூட சிவபெருமான், பார்வதி தேவி, மகாலட்சுமி, விநாயக பெருமானோட அருளையும் நீங்க பெற முடியும். அடுத்தது குறிப்பா பல பேருக்கு சரும நோய், அந்த மாதிரி ஸ்கின் சம்மந்தப்பட்ட தோல் இதில் சம்மந்தப்பட்டவங்களாம் சந்திரன் ம மந்திரத்தை அனுதினமும் நீங்க சொல்லிட்டு வரவங்க பௌர்ணமி அல்லது வளர்ப்புற நாட்கள்ல இதை நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு முன்னேற்றம் தரும். அதே மாதிரி மந்திரத்தை நான் ஒரு தடவை வாசிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரோம் சக சந்திர மாசே நமக. இது அந்த மந்திரம், பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. முக்கியமாக பௌர்ணமி தினங்களில், அமாவாசை தினங்களில், திங்கக்கிழமை தோறும் நீங்கள் சந்திர பகவானை நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச தடவை இருபத்தி ஒரு தடவையோ, ஐம்பத்தி நாலு தடவையோ, நூற்றி எட்டு தடவையோ சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். சொல்லிட்டு வரீங்க தானே? நான் ஒரு ஒரு தடவை சொல்கிற மந்திரத்தையும் குறிப்பெழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு நன்மையே தரும். தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மந்திரங்கள் பார்த்து எழுதி வச்சுக்கிட்டு அதுபடி சொல்லிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை வளமாக அமையும். வாழ்க வளமுடன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.